டாக்டர் ஆர் தெய்வநாயகம், புற்றுநோய் சிகிச்சைத்துறை தலைவர். அந்த புற்றுநோய் சிகிச்சை துறையில் 15 வருடத்திற்கு மேலாக அனுபவம் பெற்ற முதுநிலை மருத்துவர். இப்போ நான் உங்களுடைய சொல்ல வர்றது என்னவென்றால், சாதாரணமாக பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய் பொதுவாக பார்க்கும் பொழுது பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், இரண்டாவது cancer செர்விக்ஸ், மூன்றாவது ஒவேரியன் cancer, அதாவது கருப்பை சினைப்பையினுடைய புற்றுநோய். இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சாதாரணமான ஏற்படக்கூடிய புற்றுநோய். இது எதற்காக சொல்கிறேன், மார்பகத்தில் ஏற்படக்கூடிய கட்டி அனைத்தும் புற்றுநோய் அல்ல. கட்டி தென்பட்ட உடனே அது சாதாரண கட்டியா அல்லது கொழுப்பு கட்டியா அல்லது cancer கட்டியா அப்படின்னு பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். இந்த பரிசோதனை மேற்கொள்ளும் பொழுது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த விளைவும் ஏற்படாது. ஸோ அதனால என்ன பண்றோம், ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன ஊசி டெஸ்ட் தான். அந்த ஊசி டெஸ்ட்லேயே நமக்கு இது கேன்சரா இல்லையான்னு நம்ம பயந்து போய் டாக்டர்கிட்ட அணுகாமல் இருந்தால் அது ஸ்டேஜ் அட்வான்ஸ் ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு போகும்பொழுது நோய் முற்றிநிலை ஏற்படும், உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சர்ஜரி, அதாவது ஆப்ரேஷன் பண்ணி கட்டி எடுக்கிறாங்க, வெறும் கட்டியை மட்டும். அதுக்கு அடுத்தது ஹீமோதெரப்பி, மருத்துவ சிகிச்சை, அதுக்கு அடுத்த பிறகு போடுறாங்க. அப்புறம் ரேடியேஷன் சிகிச்சை. இதெல்லாம் போனால் 100% மார்பக புற்றுநோயை அகற்றி விடலாம். இரண்டாவது கர்ப்பப்பை புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது cancer செர்விக்ஸ் அப்படிங்கிறாங்க. இது பொதுவாக கிராமங்களில் பரவலாக ஏற்படக்கூடியது. ஸோ இதை நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இதுவும் அதே மாதிரி ஹீமோதெரப்பி, ரேடியேஷன் சிகிச்சை, அப்புறம் சர்ஜரி மூலமாக 100% குணப்படுத்தலாம். இதனுடைய symtoms, அதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தா வெள்ளைப்படுதல்னு சொல்கிறாங்க இல்லையா, அது குறுக்கு அரிச்சல், அதாவது இடுப்பு வலி, தாங்க முடியாத இடுப்பு வலி, அதிக உதிரப்போக்கு, இது மூன்று தான். ஸோ இந்த மாதிரி symtoms இருந்தால் நீங்கள் சம்பந்தப்பட்ட துறை வல்லுநரிடம், இந்த மேல் மருத்துவர் Adhiparasakthi மருத்துவமனையில் என்னிடமோ அது துறை சார்ந்த இந்த உதவி மருத்துவரிடம் நீங்கள் அணுகி அதற்குரிய ஆலோசனைகளை பெறலாம். அடுத்தது மெயினாக பார்க்கும்போது சினைப்பை, அதாவது சிஏ ஓவரி, ஒவேரியன் cancer. இந்த டியூமர் அது சாதாரணமாக நீர்க்கட்டியாகவும் இருக்கலாம், அப்புறம் சாக்லேட் சிஸ்டாகவும் இருக்கலாம், அல்லது கேன்சராகவும் இருக்கலாம். ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இது சம்பந்தப்பட்டதை ஒரு பிளட் டெஸ்ட் ஒன்று இருக்குது, CA 125, அது ஒரு பிளட் டெஸ்ட் ஒன்று பண்ணிட்டு, அப்புறம் ஊசி மூலமாக ஒரு டெஸ்ட்டு, அப்புறம் சாதா ஸ்கேன், இது போதும். இதுக்கு நம்ம இது கேன்சரா இல்லையா, இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன, சர்ஜரியும் பண்ணலாம், கீமோதெரப்பியும் பண்ணலாம், 100% குணமாக்க, முற்றிலும் குணமாக்க முடியும். அப்புறம் ஆண்களுக்கு பொதுவாக ஏற்படக்கூடிய புற்றுநோய் என்னென்ன அப்படின்னா வாய் புற்றுநோய். ஏன்னா அந்த பான் பராக்கு, குட்கா, அப்புறம் இந்த புகையிலை சம்பந்தப்பட்டது, பீடி சிகரெட்டு, ஆல்கஹால், தண்ணி, இதெல்லாம் வந்து வாய்ப்புண் ஏற்படக்கூடிய காரணிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஈசோபேகஸ் சொல்லணும்னா உணவு குழாய். உணவு குழாயில் வந்து புற்றுநோய் ஏற்படக்கூடியதுக்கு காரணம் என்னன்னா காரத்தன்மை வாய்ந்த உணவுகளை ஜாஸ்தி சாப்பிட்றது, அதிகமாக சாப்பிட்றது. ரெண்டாவது இந்த ஸ்மோக் பண்ணுறது, புகையிலை சம்பந்தப்பட்டது, ஆல்கஹால் பழக்கம், இது வந்து ஈசோபேகஸ்ன்னு சொல்லக்கூடிய நுரையீரல் உணவு குழாய் புற்றுநோய். இதுவும் ஆரம்பத்தில் நமக்கு symtoms அறிகுறிகள் தென்பட்ட உடனே துறை சம்பந்தப்பட்ட டாக்டரை அணுகினால் அதற்குள்ள வைத்தியத்தை பண்ணி 100% குணப்படுத்தி விடலாம். அதற்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் சொல்றாங்களே, சிகரெட் ஸ்மோக்கிங், அது என்ன ஏற்படுத்துறதுன்னா நுரையீரல் புற்றுநோய். நுரையீரல் புற்றுநோய் அறிகுறிகள் என்ன? அதாவது ஒரு மாதம், அதாவது நாள்பட்ட இருமல், எந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இருமல் போகாது. ஸோ நாள்பட்ட இருமல், அப்புறம் சளியுடன் ரத்தம். அது சப்போஸ் வந்து ஒவ்வொரு டைம் நம்ம காரி உமிழும் பொழுது நமக்கு என்ன ஆகும், ரத்த துளிகள். இது வந்து டிபியும் இருக்கலாம். ஸோ அதனால என்ன பண்றோம், ஆரம்பத்தில் நீங்க அது சம்பந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன், அதாவது பரிசோதனைகளை மேற்கொண்டு அது வந்து டிபி கட்டியா அல்லது டிபி உள்ளதா அல்லது சாதாரணமா அல்லது நுரையீரல் புற்றுநோயா என்றது ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்குள்ள கீமோதெரப்பி உள்ள மருந்துகளை ட்ரீட்மெண்ட் பண்ணி முழுவதும் குணப்படுத்த விடலாம். அடுத்தது பொதுவாக ஆண்களுக்கு 40-50 வயதுக்கு மேலே என்ன ஆகணும், மூத்திரக்காய், that is ப்ராஸ்டேட்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணா பொதுவாக பேஷண்ட்டுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நீர் போகிறதுல கஷ்டம், அதாவது யூரின் பாஸ் பண்ணும்போது கஷ்டப்பட்டு போறது ஒண்ணு, யூரின் போகும்போது சில சமயம் ரத்தம் கூட போகலாம் ரெண்டு, மூன்றாவது விட்டு விட்டு போகிறது, அந்த ஃப்ளோ இல்லாமல் விட்டு விட்டு போகிறது. ஸோ 50 வயதுக்கு மேலே இந்த மாதிரி symtoms இருந்தால் உடனடியாக சிஏ ப்ராஸ்டேட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா, அதற்கு ஒரு blood test PSA, prostate specific antigen, இதையும் பண்ணணும், ஸ்கேனும் பண்ணணும், அப்புறம் ஒரு பயாப்சி. நார்மலாக இருந்தால் விட்டுறலாம். சப்போஸ் அதை வந்து சம்மந்தப்பட்ட ஏதாவது கேன்சருக்குள்ள அறிகுறிகள் தென்பட்டால் உடனே அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அதற்குள்ள வைத்தியத்தை கீமோதெரப்பியும் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக 100% குணப்படுத்தலாம். இது வந்து ஜென்ரலாக மேல், அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இது போக மரு மெலனோமான்னு சொல்லுவாங்க, மரு மச்சம். மச்சத்துல என்னன்னா அது சாதாரண மச்சம் வந்து நாள்பட்ட மச்சம், நாளை பிறவிலே இருக்கலாம் அல்லது இடையில வரலாம். அதுல வந்து திடீர்னு ஒரு சம்பந்தப்பட்ட 2-3 மாதங்களிலே பெரிதாக வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை நம்ம உடனே இம்மீடியட்டாக என்ன பண்ணணும், உடனடியாக அதுக்கு பயாப்சி திசு பரிசோதனை பண்ணி அது நார்மலா அப்நார்மலாக பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா அது cancer மெலனோமா அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு இது, மெலனோமாங்கிறது உயிருக்கு ஆபத்தான கட்டி. ஸோ ஆரம்ப நிலையில பார்த்தீங்கன்னா வெறும் அறுவை சிகிச்சை மூலம் அதை எடுத்துட்டு கீமோதெரப்பிக்கு பதிலாக ஒரு மாத்திரைகள் இருக்கு, அதுக்கு சாதாரண டிகே தைரோசின் கைனஸ் இன்ஹிபிட்டாஸ்னு சொல்லக்கூடிய ஒரு மாத்திரை, அதை ரெகுலராக போட்டாச்சுன்னா 100% குணப்படுத்தலாம். இது போக நம்ம இந்த ராணிப்பேட்டை, அம்பத்தூர் இந்த ஏரியால வந்து நமக்கு என்ன சொல்லலாம்னா இந்த தோல் பதனிடும் ஆலைகள் நிறைய இருக்கு இல்லையா?
லெதர் ஃபேக்ட்ரிஸ், இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டேனிங் பதப்படுத்துறக்கூடிய இடத்துல இருந்து வரக்கூடிய சில கெமிக்கல்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா யூரினரி நீர்ப்பையில வந்து சேர்ந்து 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 அது வந்து பிளாடர் cancer, நீர்ப்பை கேன்சராக ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அந்த பகுதியில் உள்ள மக்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ரத்தத்தில் நீர் போகிற மாதிரி, ரத்தத்தில் நீரில் ரத்தம் போகிற மாதிரி இருந்து அல்லது வலி இருந்து இதில் நீர் சரியாக போகாமல் இருந்தால் உடனடியாக இது சம்பந்தமான துறை மருத்துவரிடம் நீங்கள் அணுகி symtoms அதை மாதிரி இன்வெஸ்டிகேஷன், அதாவது பரிசோதனைகளை மேற்கொண்டு அது உறுதிப்படுத்தப்பட்டால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா 100% குணப்படுத்தலாம். இதற்போக இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஈக்குவலாக 50-50% என்னது அப்படின்னா மலம் கழிக்கும் பொழுது ரத்தம் போறது அல்லது சவ்வு மாதிரி போகிறது ரெண்டு. மூன்றாவது மலச்சிக்கல். இது எல்லாமே என்னதுன்னா மலக்குடல், அதாவது கோலான் cancer, அதாவது கோலான் cancer குடல் வர ஏற்படக்கூடிய கேன்சராக உள்ள அறிகுறிகள் அது இருந்தது. இந்த மாதிரி symtoms அறிகுறிகள் இருந்தால் அது சம்பந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சிடி ஸ்கேன் பண்ணலாம், எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணலாம், பெட் சிடி ஸ்கேன் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் எண்டோஸ்கோப், அதாவது கொலோனோஸ்கோப், இதெல்லாம் பண்ணி பயாப்சி நார்மல் அப்படின்னா விட்டுறலாம். அப்புறம் ஃபாலோ அப், தொடர் ஃபாலோ அப், தொடர் கவனிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போஸ் இந்த இதற்கு வந்து என்னன்னா சிஇஏ, கார்சினோமா எம்பிரியோனிக் ஆன்டிஜென் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த டெஸ்ட் பண்ணும்போது இது வேல்யூ ஜாஸ்தியா இருந்தது, அதிகமாக இருந்தால் கேன்சருக்கு 50% மேல வாய்ப்பு இருக்கு. சரியா? அது ஸோ அதை இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இதற்கு சர்ஜரி, அப்புறம் கீமோதெரப்பி, அப்புறம் ரேடியேஷன், இது மூணும் முற்றிலும் குணப்படுத்தக்கூடியது. ஸோ நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எந்த ஒரு அறிகுறியும் நாள்பட்ட அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி அது சம்பந்தப்பட்ட பரிசோதனைகள் அனைத்தையும் மேற்கொண்டு இது ஒரு கேன்சரா இல்லையாங்கிறத நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா 100% புற்றுநோயிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் என்பதை உங்கள் தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
ஆதிபராசக்தி மருத்துவமனை, அம்மாவின் அரவணைப்பு.